அவ்வளோதான்.
அவங்கள உயர்த்தி தான் சொல்லணே தவிர தாழ்த்தி சொல்லலையே.
இப்பதான் தெரியுது உங்களை ஏன் உங்களை உயர்த்தி பேசுறேன்.
அதனால பெண்கள் தான் வந்து ஆன்மீகத்தை வளர்க்குறாங்க, ஆன்மீக பயணத்துல நடந்துகிட்டு இருக்காங்க. அதை விட்டுட்டு ஆண்கள் செய்யறாங்கன்ட்டு எதிர நின்று பேசுறாங்கன்னா அது என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு நான் பின்னாடி வரேன். ஏன்னா எனக்கு கொடுத்த 10 நிமிஷம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
பேசக்கூடாது.
இன்னும் பேசலாமா?
பர்மிஷன் கேட்டேன்ட்டு
கலைமணியால் டைம் கூடுதல்.
பக்தி என்பது ஆன்மீகம் சொல்றோம். இப்போ ஆன்மீகத்தை பத்தி கேட்டார் இல்லையா, நடுவர் கேட்டார்.
கேட்டீங்கன்னா நான் எல்லாருமே கேட்டுக்கிறோம்.
ஆன்மீகம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டார். ஆன்மீகம் என்பது ஆன்மாவோட தொடர்புடையது இல்லைங்களா? அந்த ஆன்மாவோட தொடர்புடையதுன்னும் போது ஆன்மா பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கு மட்டும் இல்லை, ரெண்டு பேருக்கும் சமம் தான். அந்த பக்தின்றது ரெண்டு பேருக்குமே சமம். ஆண்களும் ஆன்மா உண்டு, பெண்களுக்கும் ஆன்மா உண்டு. ஆன்மாவுக்கு அழிவே கிடையாது. ஆனா உடலுக்கு அழிவு உண்டு, ஆனா ஆன்மாவுக்கு அழிவு இல்லை. அது திரும்ப திரும்ப பிறந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால இந்த பக்தி என்பது ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உண்டு. ஆன்மீக பயணம் என்பது ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். இதுல யார் அதிகம்ன்றதுதான் இங்க கேள்வி. இதுல வந்து ஆண்களை விட பெண்கள் தான் வந்து ஆன்மீக பயணத்தை அதிகமா ஈடுபடுறாங்க. இன்னும் நான் பதில்.
ரொம்ப நன்றி. அழகாக அவருடைய பாணியில் என்ன மாதிரி அவருக்கு உடம்பு சரியில்லை, அதனால வரி வரல. சரி, நான் உனக்கு கேட்கட்டுங்களா?
தாய்மார்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் வாலாஜா சிவராமன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினத்திலே இந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்பு இன்றைய வாழ்க்கை பயணத்தில் சென்றதெல்லாம் இல்லை, இப்போ நாம மனித பிறவி எடுத்திருக்கக்கூடிய இந்த பயணத்திலே ஆன்மீகம் என்பது மேம்பட வேண்டும். அதற்கு பெண்களுடைய பக்தி குணங்களா அல்லது ஆண்களின் வழிகாட்டுதலா என்ற தலைப்பிலே நாம இங்க எந்த இடத்துல நடத்திட்டு இருக்கிறோம்? இந்த ஆலயத்துல இறைவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? வேதத்தை ஓதிக்கொண்டு இருக்கிறார். இந்த இடத்திலே வேதத்தை அனைவர்களுக்கும் ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய வழிகாட்டுதலை செய்யக்கூடிய இடத்திலே நடத்தி கொண்டு பெண்களுடைய பக்தி குணங்கள் தான் என்று பேசுவதற்காக வருகை புரிந்திருக்கிறார்கள் இவர்கள்லாம். ஐயாவை பற்றி சொன்னார். இவர் நிறைய யூடியூப்லயும் அதுலயும் வழிகாட்டுதல் செய்துட்டு இருக்கிறார். ஆன்மீகத்தை வழிகாட்டுதல் செய்யக்கூடியவர் பெண்ணினுடைய குணத்தினாலதான் அங்க போய் உட்கார்ந்துட்டு கூட ரெண்டு பேரை உட்கார வச்சு வீட்டுல இருக்கக்கூடிய
இல்லை, நீங்க பேசுறது.
இவங்கெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடியவங்கள வழிகாட்டி மேடையில உட்கார வச்சு இங்க ஆன்மீகத்தை வளர்த்துட்டு இருக்கிறாரு இல்லையா?
சொல்லலாமா? நீ சொல்லலாமா?
அப்போ வழிகாட்டுதல் தானே இங்க ஆண்களுடைய வழிகாட்டுதல் தானே சிறப்பாக இருக்கிறது.
அப்படித்தானே சொல்லிருக்கணும்.
அப்படித்தானே இவரு தான் வழிகாட்டுதலோடு இருக்கிற ஆண்களுடைய வழிகாட்டுதல்கள் என்று சொல்லாம பெண்களை கொண்டு வந்திருக்கிறார். பெண்களை கூட்டு வந்து வீட்டோடு இல்லாம அங்க ஒரு வாட்ஸ்அப்ல மட்டும் சொல்லி இல்லாம மேடைக்கு வாங்க, உங்களுடைய பெருமைகள்லாம் எல்லாருக்கும் தெரியும், நம்ம குலத்துக்கெல்லாம்னு வழிகாட்டுதல் பண்ணியிருக்கிறார் இல்லையா? ஆகவே ஆண்களாக இருந்து வழிகாட்டுதல் செய்திருக்கக்கூடிய ஐயா அவர்கள் பேசுகிறார்கள்.
அருமை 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 அருமை.
ஏன்னா நம்ம மும்மூர்த்திகள் என்று சொல்லுகிறோம், பிரம்மா விஷ்ணு சிவன் அவர்கள்லாம் கூட தன்னுடைய துணைவியார்களை எங்கெங்க வச்சிருக்கிறாங்க? வாயில வச்சுட்டு இருக்காரு, நாக்கில் ஒருத்தர், இன்னொருத்தர் மனசுலயே வச்சுட்டு இருக்கிறாரு, இன்னொருத்தர் பாதி உடம்பையே கொடுத்துட்டு இருக்கிறாரு. அப்படி அவர்களெல்லாம் துணையாக வைத்துக் கொண்டு இருக்கக்கூடியவர்கள் தான் பெண்கள். ஆகவே அன்றுமாகட்டும் இன்றுமாகட்டும் என்றும் ஆகட்டும் ஆன்மீகத்துக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் ஆண்களே தான் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். இந்த வாழ்க்கை என்பது எப்படின்னா இல்லறத்தின் வழியாக நடக்கக்கூடியது. இல் அறம், இல் வாழ்க்கை அறத்தோடு நடக்கக்கூடியதுதான் இந்த இல்லறம்.